Praise the lord. சந்தோஷமும் மகிழ்ச்சியுமாய் இந்த புதிய நாளை கர்த்தர் நமக்கு ஆசீர்வதித்து கொடுப்பார். இன்றைய தேற்றிடும் ஔஷதத்தின் மூலமாய் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை யாக்கோபு 4வது அதிகாரம் 10வது வசனம். கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார். ஹல்லேலூயா. வானாதி வானங்களை உண்டாக்கினவர், அகிலத்தையும் படைத்தவர், அண்ட சராசரங்களையும் ஆளுகை செய்கிறவராகிய நம்முடைய கர்த்தருக்கு முன்பதாக நாம் தாழ்மைப்பட வேண்டும். அவ்விதமாய் நாம் தாழ்மைப்படும் போது கர்த்தர் நம்மை உயர்த்துவாராம். நம்முடைய வாழ்க்கையில நாம் சில நேரம் சுய சித்தத்தின்படி நடக்க முற்படுகிறோம். முடிவிலே அது நமக்கு வேதனையாக வந்து அமைகிறது. உண்மையாக கர்த்தருக்கு முன்பதாக நாம் தாழ்மைப்படுகிறோம் என்றால் அதனுடைய அர்த்தம் என்ன தெரியுமா? நமக்கு சுய சித்தம் என்பதை நாம் அருவருத்து தேவனுக்கு பிரியமானது எது என்பதை நாம் கர்த்தருடைய சமூகத்திலே அமர்ந்து ஜெபித்து கேட்கும் பொழுது கர்த்தர் நமக்கு ஒரு அருமையான ஆலோசனையை கொடுப்பார். நிச்சயமாய் நாம் நினைப்பதை காட்டிலும் கர்த்தர் நம்மை குறித்து, நம்முடைய வாழ்க்கையை குறித்து, நமக்குரிய காரியங்களை குறித்து கொடுக்கிறதான ஆலோசனை, அவருடைய நினைவுகள் நாம் நினைப்பதை விட பெரிதானவைகளாக இருக்கும். கர்த்தருக்காக நாம் நம்மை விட்டு கொடுக்கும் பொழுது நிச்சயமாய் அவர் நம்மை உயர்த்துவார். God bless you all.